ஒரு தவறான வார்த்தையாவே இருக்கட்டும், ஒரு கூறிய வார்த்தை பெண்ணுக்கு தான் இருக்கு. ஆணை பார்த்து அந்த வார்த்தை யாரும் சொல்றதே கிடையாது.
பெண்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லல, ஆண்கள் வேலை இல்லாம இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன்.
ஆண்களுக்கு சின்ன எமோஷனல் அபியூஸ் வந்தா கூட குஷனிங்க்கு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு இது.
தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா நீந்துன்னு விட்டுறோம், பட் அந்த ஃபேஸ் வந்து ஆண்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு.
அப்ப என்ன நினைக்கிறீங்க, இப்போ வந்து ஆண்கள் மட்டுமே பவரா இருக்கணும், பெண்கள் அடங்கி போகணும்னு
இல்ல? அந்த
அப்படி இறந்துட்டு போன பிறகு ஒத்த ஆளா பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு அந்த மனைவிகளாக பெண்கள் தானே அந்த கடனை அடைக்கிறாங்க.
ஒரு தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த காலத்தான் ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறான், பிரச்சனையில் இருக்கிறான், கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கமும்,
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆண் சௌரியமாக தான் இருக்கான், அப்படி பாவம்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, ஆண்கள் சௌரியமாக தான் இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நீங்க பார்க்குற வரைக்குமே எங்கெல்லாம் ஆண் பாவம்ப்பா ரொம்ப நெருக்கடியில கஷ்டப்படுறான் அப்படின்னு எங்கெல்லாம் உங்களுக்கு தோணுது?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
சார், நான் ஒரு அட்வொகேட். பெண்ணுக்கு இதுதான் அஃபென்ஸ், நடந்தா நீ கோர்ட்டுக்கு போகலாம்னு ஒரு அவுட்லெட் இருக்கு. ஆனா அதே விஷயம் ஆணுக்கு நடந்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, நீ எடுத்துட்டு வரியா, அது அஃபென்ஸே இல்லைன்னு சட்டமே பாரபட்சம் பாக்குதுன்னு என்னோட கருத்து.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
குழந்தைகளை பார்க்க வேண்டும்னு ஒரு இருக்கு, ஒரு கஸ்டடி கேட்குறாங்கன்னா பெண்களுக்கு தான் சாதகமாக சட்டம் இருக்கு. எல்லாருக்கும் எமோஷனல்ஸ் இருக்கும், எல்லாருக்குமே வலி வேதனைகள் இருக்கும். குழந்தைய பார்க்க முடியல அப்படின்னா இவங்க போய் கேட்டால் கூட அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை சட்டமும் அவங்களுக்கு துணை போறப்ப இவங்க அதிகமாக பாதிக்கப்படுறாங்கங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, ஒரு டைவர்ஸ் மாதிரியான இஷ்யூல ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல.
கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கே விடுறது இல்ல.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
எந்த ஃபேமிலினாலும் கடன் அப்படின்னா ஆண் மேலதான் வந்து விழுது.
நல்ல அப்சர்வேஷன் இது. ஏன்னா பெருவாரியா கடனாளி அப்படின்னாலே இது ஆணாதான் இருக்கான்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஸோ அவங்க ஒரு சோர்வாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஈஸியாக சொல்லிடுவேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு என்னால் சமைக்க முடியாதுன்னு.
பாத்துக்கிறேன், எத்தனை நாளைக்கு அராஜகம்னு.
இப்போ அவங்க வந்து இல்லை எனக்கு டயர்டாக இருக்குது, நான் குழந்தை இன்னைக்கு பார்க்க முடியாதுன்னு சொன்னால் எனக்கும் தான் டயர்டாக இருக்குது, நான் பார்க்குறேன்ல.
ஓஹோ,
ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட வெளியே போகலாம் வாங்க, ஒரு நாள் தானே, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு இப்போ குறைஞ்சிட்டு வருது.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன். யாரோடைய அழுத்தத்தினாலேயோ இதனாலேயோ என்னால் முடியாதுன்னா நான் முடியாது. ஆனால் ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா, இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
இப்போ எப்படி நம்ம பொம்பளைங்களை வந்து எப்பவுமே சாகிற வரைக்கும் நம்ம சமயக்கட்டு தான் நமக்கு கதிங்கிற மாதிரி பொம்பளைக்கு டேக் அடிக்கிறோமோ.
அதே மாதிரி ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே, சம்பாரிச்சு கொட்டணும்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உன்னால முடியுமோ முடியலையோ, உனக்கு இயலுதோ இயல, அதெல்லாம் வந்து செகண்ட்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இப்போ ஒரு விமனால வந்து எனக்கு ஃபீலிங்ஸ் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா என்னால் வந்து அது ஈஸியாக புலம்பிட முடியும், அழுதுட முடியும்.
ஐயோ ஐயோ.
ஆனால் அது மென்னால வந்து ஈஸியாக புலம்பவோ அழுகவோ முடியாது. ஸ்டில் அவங்க வந்து ஒரு எமோஷனல் சப்ரெஷனுக்குள்ளேயே தான் இருக்காங்க.
ஓ அப்படியா?
ஜென்ஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பிரச்சனை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சார்.
என்னையா சொல்ற?
அவன் எவ்வளோ நல்ல பையனா இருந்தாலும் எவ்வளோ சம்பாதிக்கிறதா இருந்தாலும் அவனுக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுன்றது ஃபர்ஸ்ட் திங்.
இதுங்களுக்கெல்லாம் என்னைக்கும் நல்லதே கண்ணுல தெரியாதான்னு.
வர வருமானத்தை வச்சு அவன் வீட்டை சமாளிக்கிறது, இஎம்ஐ கட்டுறது, வண்டி இஎம்ஐ லோன் அந்த மாதிரி கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும்.
நல்ல மனசுடா உனக்கு, நல்ல மனசு.
அதுல வந்து எனக்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணல, எனக்கு வெட்டிங் டே கிஃப்ட் பண்ணலன்னு அவங்க வற்புறுத்துறப்போ அவன் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமா ரொம்ப அந்த இடத்துல வந்து மன நெருக்கடியில இதாகிற மாதிரி இருக்கு.
பயங்கரமா வயிறு எரியுது.
ஒரு பேறு காலத்துக்கான விடுமுறை பெண்களுக்கு இருக்கா?
இருக்கு.
அப்படி ஆணுக்கான விடுமுறை என்ன இருக்கு?
Tell me, tell me, tell tell tell.
Paternal லீவுன்றது இருக்கு.
எத்தனை பேருக்கு இருக்கு? இதுக்கு தான் உங்க பதில கேக்குறாங்க.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
பெண்ணுடைய நெருக்கடியை பேசின உடனே நமக்கு என்ன இங்க நடக்குது?
பேசி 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 தான் இப்ப ஆண்கள் வந்து இந்த வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
அதே மாதிரி ஆண் நெருக்கடியை சந்திக்கிறாங்கிறத என்டாஸ் பண்ணாதானே அவனுக்கான சப்போர்ட் சிஸ்டத்தை கொண்டு வர முடியும்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வெளினா என்னன்னு.
இப்ப அவனுக்கும் ஒரு 3 மாசம் லீவ் கொடுத்து பொண்டாட்டியை கவனிச்சுக்கப்பான்னு ஒரு பாலிசி வரும். ரைட்டா?
அந்த மாதிரி வரலாம், அது வந்து welcome தான்.
பெண்கள் தான் சுய உதவி குழுக்கள் அப்படின்றது நிறைய இருக்கு. பெண்கள் தான் வந்து கடன் வாங்குனாங்க, அந்த குழுக்களை பெண்களே தான் நடத்துனாங்க. கஷ்டமான வேலைகளை செஞ்சு அவங்க சேமிச்சு
கணவர் வாங்கின கடனுக்கு பதில் சொல்ற இடத்துலயும் பெண்கள்
தான் இருக்காங்க.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ரெண்டாவது, நகை அடமானம் வச்சு கடன் வாங்குறதுல பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்கு. மூணாவது, கந்து வட்டிக்கு அதிக பணம் வாங்குறாங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? அதை விட ரொம்ப முக்கியம்னா கடன் ஆண் வாங்கின கடனுக்கு பெண் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கப்ப கடன் பிரச்சனையால் ஆண் தவிக்கிறான்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேட்கறாங்க.
சபாஷ், சரியான போட்டி.
மகளிர் சுய உதவி குழுவில் வாங்குறது கம்மியான ஒரு அமௌண்டா வாங்குவாங்க சார். அதே மாதிரி கந்து வட்டிக்கு வாங்குறது 1,50,000 அந்த மாதிரி தான் வாங்குவாங்க.
அப்படியா?
ஆனா ஆண்கள் வந்து கல்வி கடனுக்கும் ஹோம் லோனுக்கும் வாங்குறது 50 லட்சம் 60 லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அதிக கடன் தொகை ஆண்களுக்கு தான் இருக்கு.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
சோ ஒரு கடன் அப்படின்னு வரும்போது அவங்கள மட்டும் நாங்க அதுல சுமத்தல. சோ ஜுவல்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ண ரெடியா தான் இருக்கும். சோ அந்த ப்ரெஷர் எனக்கும் இருக்கு.
சரி.
எத்தனை பெண்கள் உங்கள் கல்லூரி தோழிகளிடம் கைமாத்து வாங்கியிருக்கீங்க? ஆணை கேளுங்க, கிட்டத்தட்ட பூரா பேர் மட்டும்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
பிளானிங் இருக்கும்னு சொல்றேன் சார். இப்போ எனக்கும் தெரியும் இஎம்ஐ வரும்ன்றது, பட் பிளானிங் எனக்கு இருக்கும். அவங்களுக்கு இல்லாதனால தான் அவங்க அந்த கடன்ற விஷயத்துக்கே போவாங்க.
மென் சில நேரம் பிளான் இல்லாம இருக்கிறதுனால தான் அவங்க அடுத்து யார்ட்டையாவது வாங்கணும்ன்ற தாட்டே வருது அந்த இடத்துல.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இப்போ தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல சம்பந்தம் வந்துருச்சு, கடன் வாங்கலாமா கூடாதா?
அந்த சுச்சுவேஷன் அவங்க ஃபேமிலி அவங்க மேல போட்ட ப்ரெஷர்ல வாங்க தான் செய்யறாங்க.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அப்புறம் ப்ரெஷர் யார் போட்டா?
சார் அப்ப அப்பா அதை முன்னாடியே கரெக்டா செஞ்சு வைக்கல.
சரியா செய்யல.
அப்பாவும் ஆண் தான்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நீங்க வந்து அப்பான்னு சொல்லிட்டு அந்த ஆண் மேல மட்டும்தான் சொல்றீங்க, அம்மாவோ வீட்டுல இருக்கிறவங்க யாருமே இல்ல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
வீட்ல சமையல் சரியில்லை, என்ன உன் பொண்டாட்டி இப்படி சமைச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது மாதிரிதான்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
வீட்டுல சமையல் சரியில்லைன்னா பெண்ணை மட்டுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப பொருளாதாரம் சரியில்லைன்னா ஆணை மட்டுமே சொன்னா அவன் ப்ரெஷர்ல தானே இருப்பான்.
31 to 50 இயர்ஸ்ல சூசைட் வந்து மென்னு தான்.
அப்படி இறந்துட்டு போன பிறகு ஒத்த ஆளா பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு அந்த மனைவிகளாக பெண்கள் தானே அந்த கடன் அடைக்கிறாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
ஜெண்டர் ஆணா இருந்தா பினான்சியல் பொறுப்பு மொத்தத்தையும் அவன் சுமக்கணும்னு காலம் காலமா சொல்லி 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 அதுல இருந்து மீண்டு வர முடியாம திணறாங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா நம்ம அப்பா நம்ம தாத்தாலாம் அதை எவ்வளோ பவர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிப்பாங்க. உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ நீ ஒரு ஆம்பளை, நீயும் அதை ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனா அப்பாக்கும் தாத்தாக்கும் கொடுத்த அந்த அளவுக்கு அத்தாரிட்டி இப்ப நம்ம கொடுக்கறது இல்ல.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஏன்னா அந்த காலத்து ஆண்கள் அவங்க இண்டிபெண்டா அவங்களே ஹேண்டில் பண்ணாங்க. பொண்ணை போய் நீ வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு கேட்கல. மேட்ரிமோனி நிகழ்ச்சியில கூட எனக்கு வேலைக்கு போற பெண் வேணும்னு ஓப்பனா கேக்குறாங்க. அப்ப எப்படி அதே அதிகாரத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க?
பொம்பளைக்கு அடக்க இருக்க, போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
ஒரு ஆண் வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணணும், ஆனா என்ன கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. என் அப்பாவும் என்ன ப்ரொடெக்ட் பண்ணாரு, ஆனா என் அப்பா என்ன அதிகமா கண்ட்ரோலும் பண்ணாரு.
அதேதான் அதேதான்.
இன்னைக்கு இருக்க என் கணவர் வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்ன கண்ட்ரோல் பண்ணாதான் நான் சொல்றேன். சோ எப்படின்னா நீ பவர்ஃபுல்லா இருக்கணும், ஆனா அந்த பவரை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
ஜோக்கா ஜோக்கா.
அப்ப என்ன நினைக்கிறீங்க, இப்போ வந்து ஆண்கள் மட்டுமே பவரா இருக்கணும், பெண்கள் அடங்கி போகணும்னு
இல்ல? அந்த பாரடாக்ஸ்குள்ள ஆண்களை போடக்கூடாதுன்னு சொல்றேன்.
டப்பு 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 நடிக்கிறீங்க, இவருக்கு பதிலா நீங்க லாயரா இருக்கலாம்.
தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா நீந்தன்னு விட்டுறோம். பட் அந்த ஃபேஸ் வந்து ஆண்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு. அதை தான் இங்க அக்னாலேஜ் பண்ண சொல்லி நாங்க சொல்றோம். கம்பெனிஸ் இப்ப என்ன பண்றாங்கன்னா என்ட்ரி லெவல் ஜாப்ஸ்ல நிறைய விமன் எடுக்கிறாங்க.
அதுக்கு என்னப்பா?
விமனை வந்து எம்ப்ளாய்மெண்ட் குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகப்படுத்துறது இல்ல. அப்ப என்ன ஆகுது, நிறைய மென் வந்து அன்எம்ப்ளாய்டு ஆகுறாங்க.
ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
ஆனா அந்த அன்எம்ப்ளாய்டா இருக்க மென்னை கல்யாணம் பண்ணிக்க எந்த ஒரு பொண்ணுமே ரெடியா இல்ல. பெண்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லல, ஆண்கள் வேலை இல்லாம இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். இன்னுமா அவங்க சொன்ன மாதிரி உத்தியோகம் புருஷ லட்சணம்ங்கிற ஸ்டீரியோ டைப்ல இருந்து நம்ம ஏன் இன்னும் வெளில வரல?
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
இன்னைக்கு இருக்க நெருக்கடியில அவனுக்கு வேலை கிடைக்கல, ஏதோ 20,000 ரூபாய் சம்பளம், அவனுக்கு பொண்ணு கொடுப்போன்னு இங்க கொடுக்குறீங்களான்னு கேக்குறாங்க.
காம்படிஷன் ஹெவியா இருக்கு சார், அதுக்கேத்த மாதிரி நீங்க தான் இது பண்ணணும்.
இப்போ நீங்க என்ன யாரை தேடுறீங்க? பவர்ஃபுல்லான ஒரு ஆணை தான் தேடுறீங்க.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்ப வந்து படிச்சா உனக்கு திமிராயிடும், வேலைக்கு போற சம்பாதிக்கிறன்ற திமிரு, இது எல்லாமே ஒரு பெண் கேட்டுட்டு அந்த ஸ்டீரியோ டைப்ஸை உடைச்சிட்டு வெளில வந்திருக்கா.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஆனா இதே மாதிரி ஸ்டீரியோ டைப்ஸை ஆண்கள் ஏத்துக்க ரெடியா இல்ல.
ஏன் ஆண் ரெடியா இல்ல?
இது ஒரு நல்ல கேள்வி.
இப்போ வந்து ஒரு ஐடி கம்பெனில ஒரே ஒரு ஹஸ்பண்ட் மட்டும் வேலை பார்க்குறாரு, குழந்தைங்க இருக்காங்க, ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், லே ஆஃப் நடக்குது சார்.
என்ன கொடுமை சரவணன்.
அடுத்த வேலைக்கு அவங்க போற கேப்ல அந்த ஆணோட அம்மாவே வருவாங்க, தம்பி எப்ப அடுத்த வேலை பார்க்க போறான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை.
அவ்வளோ நம்ம சொல்ற அளவுக்கு, அவ்வளோ நம்ம ஐடியலைஸ் பண்ணி காட்டுற அளவுக்கு சொசைட்டி பாசிட்டிவா இல்ல சார்.
ஒரு பெண் வேலைக்கு போனா அவளுக்கு முன் அனுபவம், அதுக்கு முன்னால இல்லை, ஆண் தான் ரொம்ப காலம் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஒரு பெண் வேலைக்கு போனா அவ அதை சரியா பண்ணுவான்னு இந்த சமூகம் நம்புச்சு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஒரு டீச்சர்கிட்ட இந்த ப்ரொஃபைல வேலையை கொடுத்தா டீச்சர் பர்ஃபெக்ட். அவ்வளோ பெண் டீச்சர்கள் எப்படி வந்தாங்க? ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கில் இந்த வேலையை அவங்க கரெக்டாக பார்ப்பாங்கன்னு நம்புச்சல. அலுவலக பணிகளையும் இந்த நிர்வாக பணிகளையும் மேனேஜ்மெண்ட்டையும் பெண்ணால பண்ண முடியாது, அவ்வளவு பண்ண தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ ஒரு பையனுக்கு அவனை அசிங்கமா அவனை செக்ஷுவலைஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பையன் கிட்ட போய் சொன்னாலே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுறா. அப்ப லா எப்படி நினைக்குது அவனுக்கு? அவனுக்கு மானம் இல்ல, ரோஷம் இல்ல, வருத்தமா நம்ம கொண்டு போய் எங்கேயுமே வைக்க முடியுது இல்ல.
நான் குமார் அவசரப்பட்டிய
நியாயப்படி பேசலாம். ஒரு ஆண் அடி வாங்கி தலையில ரத்தம் ஊத்த ஊத்த கதறிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறதை நீங்க எத்தனை தடவை பார்த்திருப்பீங்க?
நீங்க என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுங்கிறீங்க?
ஏன் பிசிக்கல் அபியூஸ் மட்டும் பாக்குறீங்க?
சரிம்மா, பிசிக்கல் அபியூஸ்ல உயிர் போகும், கை உடைஞ்சிடும், தலையில நரம்பு கட் ஆயிடும். அத பத்தி ஏன் பேசுறீங்கன்னு எப்படி கேட்க முடியும்? ஒரு வார்த்தை சொல்லிட்டா அது வலிக்குது அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறது வேற.
சாபாஸ், சரியான போட்டி.
நான் நிறைய பார்த்ததுனால நான் பேசுறேன். எனக்கு இருக்கிற பர்சனலா அனுபவிச்சதுனால நான் சொல்றேன்.
வேண்டாம்னு சொல்லல,
சோலி முடிச்சு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இமோஷனல் அபியூஸ் ரெண்டு பக்கத்துலயும் நடக்குது, ஆனா பிசிக்கல் அபியூஸ் அதிகமாக பெண்ணுக்கு தான் நடக்குது.
ஐயோ,
ஒரு தவறான வார்த்தையாவே இருக்கட்டும், ஒரு ஒரு கூறிய வார்த்தை பெண்ணுக்கு தான் இருக்கு. ஆணை பார்த்து அந்த வார்த்தை யாரும் சொல்றதே கிடையாது.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
கணவரோ பார்ட்னரோ கிடையாது, தொழில்ல இருக்கவங்க, கூட வேலை செய்யறவங்க, ரோட்ல வரவங்க எல்லாரும் ஒரு பெண்ணை பார்த்து அந்த அசிங்கமான வார்த்தையை டெய்லி சொல்லிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆணுக்கு அந்த வார்த்தையே இல்ல சார்.
சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு அவுட்கம் இருக்குல்ல சார். நாங்க சந்திச்சா அவுட்கம் இல்லையே சார்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா, இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
காலங்காலமா நாங்க அடிபட்டுட்டு அதுக்கு அவுட்கமும் இல்லாம லாவும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டே இருக்கட்டும்.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல.
ஆண்களுக்கு சின்ன எமோஷனல் அபியூஸ் வந்தா கூட குஷனிங்க்கு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு இது.
அவர் பாவம் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் இந்த ப்ரிவிலேஜை நான் கொடுக்குறேன்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
என் ஹஸ்பண்ட் பாவம் இல்லைன்னு வந்து எனக்கு தெளிவா தெரியும். நிறைய சண்டைகள் வரும், எல்லா இடத்துலயும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பேன், ஆனா பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்கள விட்டுட்டும் நான் போக மாட்டேன் சார்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஆக்சுவலா இந்த ஷோவில் நீங்க என்ன பண்ணுங்க, டெக்னாலஜியை யூஸ் பண்ணி திலீபன் அப்படியே இப்படி திருப்பிங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த பக்கம் என்ன சொல்றாங்க, பாவம் ஆனா டார்ச்சர் பண்ணுவேன். ஓகே, அவன் பாவம் இல்லை, ஆனா அவனுக்கு எல்லாம் பண்ணுவேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்க ரெண்டு பேருக்கும்? பாவமா இருக்கு.